Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ரெண்டாவது மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. குரோதி வருடத்துடைய தமிழ் மாதம் ரெண்டாவது மாதம் வைகாசி மாதங்க. இந்த மாதம் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசியில் பயணம் செய்வார். ஸோ அதனால் இது ரிஷப மாதம் என்றும் அழைக்கப்படும். ஸோ இந்த மாதத்தில் சூரியன் இந்த மாதிரி பயணம் செய்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு வைகாசி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வைகாசி மாத ராசி பலன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் தான் சூரியன் வந்திருக்கிறாரு. ஸோ ரிஷப ராசியில் சூரியன் வந்திருக்கக்கூடிய இந்த மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குனாவே அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் இது வரைக்கும் நடந்ததுனால இப்போ ஒவ்வொருவருக்கும் ஜோதிடத்து மேலே புது நம்பிக்கையே வந்திருக்கு. நம்பிக்கை வந்ததுன்னு சொல்கிறத விட நடக்கிறத பார்த்த உடனே பயம் வந்துருச்சு என்று தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி ரிஷப ராசி ரிஷப லக்னனாவே இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் ராசிக்கு என்னங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது உங்கள் ராசிக்கு இந்த மாதம் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலேயே சூரிய பகவான் இட அமர்வு செய்திருக்கிறாருங்க. லக்கணத்திலேயே இட அமர்வு செய்திருக்கிறது அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படின்னு பார்க்கும்போது அதிர்ஷ்டம் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிர பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனில் பெண் வீட்டார் மூலம் நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் திருமணமாகி இப்போ தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய வாழ்வில் நிறைய வசந்தங்கள் வீச போகுது. அதுவும் பெண் வீட்டார் மூலம் நிறைய நன்மைகள் உங்களை வந்து சேரும். அந்த நன்மைகள் உங்களை திக்குமுக்காட வைக்கும். உங்களுக்கு எல்லா வகையான சலுகைகளும் பெண் வீட்டார் மூலம் உங்களுக்கு கிடைக்க செய்யும் சூரிய பகவான். ஸோ கல்யாணமாகி இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு பொன்னான மாதம் என்று கூட சொல்லலாங்க.
அதுக்கப்புறம் ஆளுமை திறன் கொண்ட மனிதராக நீங்கள் மாறுவீங்க. இதுக்கு முன்னாடி அந்த திறமை உங்களுக்கு இருந்திருக்காது. அந்த திறமை வர்றதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதுக்கு உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாததுனால இதுக்கு முன்னாடி அந்த திறமை உங்களுக்கு வந்திருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாமல் இருந்தாலும் ஆளுமை திறன் கொண்ட மனிதராக நீங்கள் மாறிடுவீங்க. ஏன்னா சூரியன் தான் உங்களுடைய லக்கணத்திலே இருக்கிறாருல. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் இந்த வைகாசி மாதம் நடக்கும். இந்த மாதிரி நடக்கக்கூடிய பாசிட்டிவான டைமில் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடிக்க முடியும். அதனால் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல முழு முயற்சியோடு ஈடுபடுங்க. எடுத்த காரியத்தை எப்படி செய்து முடித்த பிறகு எடுத்துக்காட்டாக நீங்கள் மாறிடுவீங்க. அதனால் கண்டிப்பாக அந்த முயற்சியில் மட்டும் எந்த ஒரு தடையும் வந்தாலும் விட்டுறாதீங்க. அதாவது எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய முயற்சியில் எந்த தடை வந்தாலும் விட்டுறாதீங்க. நீங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் மிகவும் வலிமையான காரியங்களாக இருக்கும். அது இந்த டைம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக சொல்லப்பட்டிருக்கு. லக்னத்தில் சூரிய பகவான் அமர்றதுனால ஏற்கனவே இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகள்ல இருந்து மீண்டு உடல் புத்துணர்ச்சி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் எல்லா தொந்தரவுகளும் உங்களுக்கு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் நீங்கிறதுனால உங்களுக்கு மன தூய்மை ஏற்படும். உங்கள் உடலுக்கு ஒரு வலிமை கிடைத்து உங்களால் எல்லா வேலையும் செய்ய முடியும். இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் ரீதியாக நீங்கள் செயல்பட முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதற்கும் காரணம் லக்கணத்தில் சூரியன் இருக்கிறது தான். லக்கணத்தில் சூரியன் இருக்கிறது உடல் ரீதியாகவும் உங்களுக்கு நன்மை என்பதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா உங்கள் ராசினருக்கு சூரியன் வந்திருக்கிறது இந்த வைகாசி மாதத்தில் உங்கள் பர்சனல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்றத்தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பல விஷயங்கள் உங்களுக்கு இனி ஏற்ற தருவது போல் நடக்குங்க. நிறைய ஏற்ற தரக்கூடிய விஷயங்கள் நடக்கிறது நீங்களே நம்பாத அளவுக்கு இருக்குங்க. மூன்றாவது வீட்டில் செவ்வாய் பகவானோடு சுக்கிர பகவான் கூட்டணி அமைப்பார் இந்த வைகாசி மாதத்தில். இந்த கூட்டணி அமைப்பு இட அமர்வு உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொறுமையை இருக்க செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த இட அமர்வு செய்யும்போது அந்த கிரகங்கள் மூலிமா உங்களுக்கு பொறுமையானது இருக்கும். அதுவே உங்களுக்கு வேறு மாதிரியான வெற்றியை கிடைக்க செய்யும். அதுக்கப்புறம் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி வேற இருக்குது. இந்த கூட்டணியினால் நீங்கள் புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கி செய்யலாம். அதாவது வண்டி வாகனங்கள் வாங்கி புதிய தொழில் தொடங்குறது, வண்டி வாகனங்கள் உங்களுக்கு தேவைப்படுறது மாதிரி நீங்கள் வீட்டுக்கு வாங்கிக்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் புது காரியங்கள் செய்யலாம். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியால் நீங்கள் இந்த மாதிரியான பாசிட்டிவ் பலனும் பெறுவீங்க.
சுக்கிர பகவான் வந்து செவ்வாய் பகவானோடு கூட்டணி இட அமர்வு அமையும் போது பொறுமையாகவும் இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ இப்படி இவங்களுடைய சேர்க்கையினால் உங்களுக்கு பொறுமை, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் வைகாசி மாதம் நடக்கும். இந்த வைகாசி மாதத்தில் அது மட்டும் இல்லாமல் அதிக அளவிலான பயணங்கள் நீங்கள் செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அந்த பயணங்கள் செய்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக அந்த பயணங்கள் செய்யுங்க. அந்த பயணங்கள் நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வண்டி வாகனங்களில் நீங்கள் பயணங்கள் தனியாக மேற்கொள்ளும் போது மட்டும் கவனமாக இருக்கணும். இல்லைனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடன் பிறப்புகளோடு தேவையற்ற வாக்குவாதங்கள் வரும். அந்த தேவையற்ற வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துக்குங்க. அவங்களோட வாக்குவாதங்கள் பண்ணி என்ன சாதிக்க போகிறீங்க? கூட பிறந்தது ஒரு டைம் பிறந்துட்டோம், இதுக்கு மேலே திரும்ப நாம் வந்து பிறக்க போகிறது கிடையாது. ஸோ பிறந்த கூட பிறப்புக்கிட்ட நம்ம உறவை காப்பாற்றி கொள்ள தேவையற்ற மன சங்கடங்கள் எல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. வாக்குவாதம் பண்ணாதானே ஒன்று கிடக்க ஒன்று வந்து பேசி நம்ம மன கஷ்டப்பட்டு வேணான்னு முடிவெடுப்போம். வாக்குவாதமே பண்ணாமல் அவாய்ட் பண்ணிட்டா என்ன ப்ராப்ளம் வரப்போகுது? அதனால் வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. சிறு சிறு பிரச்சனைகளுக்கு பிளவுகள் வராமல் இருக்கிறதுக்கு வாக்குவாதம் தவிர்க்கிறது தான் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இல்லை மீறி நான் வந்து வாக்குவாதம் பண்ணுவேன், விளையாட்டாக பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வினையாக மாற வாய்ப்பு இருக்குது. சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் பிளவுக்கு இட்டு செல்லுங்க. அதனால் வாக்குவாதங்களை தயவு செய்து தவிர்த்துக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளில் கூட கவனமாக இருக்கணுங்க. மனதில் வைத்து கொள்ளுங்க. எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் அது உங்களை மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பாதிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். மனதில் ஒரு முறை பேசிக்கொண்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க. மனதில் பேசாமல் நீங்கள் பாட்டு எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக பேசக்கூடாது. அதுக்கப்புறம் வீடு மனை போன்றவற்றினை விற்க நினைப்பவங்க தாராளமாக இந்த மாதம் எந்த ஒரு புதிய முயற்சியும் செய்யலாம். எந்த ஒரு புதிய முயற்சி செய்தாலும் உங்களுடைய விற்பனை எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அந்த லாபமானது இப்போ கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த வைகாசி மாதம் ரியல் எஸ்டேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுங்க, ப்ராப்ளம் கிடையாது. மிகவும் யோகமான வைகாசி மாதமாக இந்த காலகட்டமானது இருக்குதுங்க. அதனால் நீங்கள் மிக சிறப்பாக திட்டம் தீட்டி வெற்றி இலக்கை ஈஸியாக அடைய முடியும். உங்களுடைய தன்னம்பிக்கையானது பல மடங்கு அதிகரித்து காணப்படும். அதனால தான் நீங்கள் துணிந்து எதை வேணாலும் செய்யுங்க அப்படிங்கிறத இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு விபரீத தைரியமானது ஏற்படுங்க.
இந்த விபரீத தைரியமானது அபார மனமகிழ்ச்சியை உங்களுக்கு உண்டாக்கும். பொருள் சேர்க்கையில் கூட அதிக ஆர்வத்தை ஈட்டுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று சிறப்பான முதலீடு செய்ய ஏற்ற காலகட்டம் இந்த காலகட்டம். ஸோ விற்று நீங்கள் சிறப்பான முதலீடு செய்து தொழிலை முன்னேற செய்தாலும் சரி, இல்லை விற்று பேங்க்கில் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி, எப்படினாலும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஸோ குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணரை இந்த வைகாசி மாதம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் இன்னும் நிறைய அனுகூலமான பலன்கள் ஏற்படும் என்று உங்களுக்கு பரிகாரமாக இது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வைகாசி மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்பேற்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கடவுள் முன்னாடி மண்டியிட்டு நாம் நிற்கக்கூடிய இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதிர்ஷ்டம் வந்துருச்சு என்று தான் சொல்லணும். இந்த அதிர்ஷ்டகரமான பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப வைகாசி மாதம் நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். மிதுன ராசிக்காரங்களுக்கு வைகாசி மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.